Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் கோச்சாரத்தில் ரெண்டாம் இடத்துல மூணு கிரகத்தோடு இருக்கார். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பண வசதி, பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்லாமல் இருக்குது. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருக்குது. யாருடைய பணமாவது உங்களுக்கு மணி ரொட்டேஷன் இருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் சொந்தமாக இடங்கடை வாங்கிறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, கட்டின வீடு வாங்கிறதுக்கு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டுமல்ல, நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்கிறதுக்கு, நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். இது வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இல்லை, பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்களுக்கு கடன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துலேயும் தொடர்கிறது. போன மாதமும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அதுலேயும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவருமே சனி புதன் நட்சத்திரத்தில் இருக்கார். இதெல்லாமே உங்களுக்கு வேலை இருக்குங்கிறத கன்ஃபார்ம் ஆகுது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, நல்ல ஒரு பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, எதில் வேலை பார்த்தாலும் உடல் உழைப்பு சார்ந்த மாத சம்பளம் வாங்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் வேலை பரவாயில்ல. வேலையில் இருந்த கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தியாகி வேலையில் ஏற்படக்கூடிய முன்னேற்றங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ, எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ, அந்தளவுக்கு உங்களுடைய கரியரில் உங்களுக்கான ரெகக்னைஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. இந்த மாதத்தில் வேலையில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்த்தேன்னா கிடைக்கும். வேறு ஏதாவது இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், அரியர்ஸ் எதிர்பார்க்குறேன். இந்த எதிர்பார்ப்புகள் எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு வேலையில் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நான் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வேலை கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு மறுபடியும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த வேலை, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை, உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம், இது அத்தனையும் இந்த மாதம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதம் வேறு ஏதாவது நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, ரிட்டன் எக்ஸாம் எழுதுனீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க.
அது இல்லாமல் ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, வில்லங்க இருக்குன்னா வழக்குகள் நீங்கள் விடுபடுவதற்கு, வழக்குகளில் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்னென்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனை ஃபுல்ஃபில் ஆகும். இந்த மாதத்தில் எனக்கு டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குது, வழக்கு இருக்குன்னா ஜெயிப்பீங்க. உங்களுடைய மறைமுகமான நேரடியான எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். இதுவும் இந்த மாதம் உண்டு. இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இருந்தால் கூட இந்த மாதம் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு யாருக்கெல்லாம் தலையில் பிரச்சனை இருக்குது, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, சளி தொல்லைகள் இருக்குது, நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, குறிப்பாக எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, ஹார்மோன்ஸ் இம்பேலன்ஸ் உள்ளவங்க அத்தனை பேரும் உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். இல்லைன்னா ஹெல்த் கண்டிஷன் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் இருக்குது. ஏற்கனவே லவ் அஃபயர் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்ஸஸ் ஆகல நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை உண்டு. நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல நல்லாவே இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடை இருந்தால் கூட இந்த மாதத்தில் அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில், குறிப்பாக உங்களுடைய பிஸ்னஸில் இருக்குது. நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அதுலேயும் ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கலையோ கண்டிப்பாக திருமணத்துக்கான வாய்ப்பை சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு பண்ணுங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் கம்பெனி மாறணும் அப்படிங்கிறவங்க கம்பெனி மாறுங்க. கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆனுங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுக்கு change of profession, change of places, change of கம்பெனிங்கிறது இருக்குது. யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களோட உற்பத்திக்கு தந்த நல்ல சேல்ஸு, வருமானம், லாபம், சம்பாத்தியம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்க அப்படின்னா விவசாயம் உங்களுக்கு கை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்லாமல் இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நெருங்கிய உறவுகளால் நமக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ரொம்ப நாளாக நான் பிஆருக்கு, க்ரீன் கார்டுக்கு, சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் எப்போ கிடைக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு அது கிடைப்பதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்களோ, ரேஸ், லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ் அத்தனையும் ஓரளவுக்கு பரவாயில்ல. பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாமே உங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உண்டு. ஸோ யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. அது மட்டுமே அல்ல, இந்த மாதம் உங்களுடைய எட்டாம் இடத்தை அத்தனை கிரகங்களும் பார்க்குறது. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க, தேவையில்லாமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. குறிப்பாக யாருக்கும் சூரிட்டி, செக்யூரிட்டி போகிறதுல கவனமாக இருங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட state or central or quasi government எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம் சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து இஷ்ட தெய்வத்தை நல்லா கும்பிட்றீங்களோ இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் விநாயகருடைய வழிபாடு நல்லா பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை கும்பிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.